நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கிறீர். தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றீர். தகுதியில்லா அடிமை என்னை அணைக்கின்றீர். தாங்கி தாங்கி வழி நடத்தி மகிழ்கின்றீர். அதிசயங்கள் ஆயிரம் அன்பரே உம் கரங்களிலே. அதிசயங்கள் ஆயிரம் அன்பரே உம் கரங்களிலே. நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர். பெரும் பெரும் காரியங்கள் செய்கின்றீர். பலவீனம் நீக்கி தினம் காக்கின்றீர். பெரும் பெரும் காரியங்கள் செய்கின்றீர். தீமையான அனைத்தையுமே நன்மையாக மாற்றுகிறீர். தீமையான அனைத்தையுமே நன்மையாக மாற்றுகிறீர். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். உணவு உடை தினம் தந்து மகிழ்கின்றீர். உண்மையான நண்பர்களை தருகின்றீர். உணவு உடை தினம் தந்து மகிழ்கின்றீர். உண்மையான நண்பர்களை தருகின்றீர். நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவரே. நன்மையான ஈவுகள் நாள்தோறும் தருபவரே நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீர், கருவியாக பயன்படுத்தி வருகின்றீர். கதறி அழுத நேரமெல்லாம் தூக்கினீர், கருவியாக பயன்படுத்தி வருகின்றீர். கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்ப்பவரே, கண்மணி போல் காப்பவரே கைவிடாமல் மேய்ப்பவரே, நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி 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 என்று துதிக்கிறேன். நல்லவரே உம் நன்மைகளை நினைக்கிறேன். நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, ஏசையா. ஆமென். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தாவே உமக்கு நன்றி. வானங்களின் நடுவே வாசம் பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவியான தேவனே அப்பா, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு நேராய் கடந்து வரும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆமென் ஐயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். சங்கீதம் 58ஆம் அதிகாரம். மௌனமாயிருக்கிறவர்களே, நீங்கள் மெய்யாய் நீதியை பேசுவீர்களோ? மனுபுத்திரரே, நியாயமாய் தீர்ப்பு செய்வீர்களோ? மனதார நியாயக்கேடு செய்கிறீர்கள். பூமியிலே உங்கள் கைகளின் கொடுமையை நிறுத்திக் கொடுக்கிறீர்கள். துன்மார்க்கர் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் பேதலிக்கிறார்கள். தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தது முதல் பொய் சொல்லி வழி தப்பி போகிறார்கள். கர்ப்பத்தின் விஷத்திற்கு ஒப்பான விஷம் அவர்களில் இருக்கிறது. பாம்பாட்டிகள் விரோதமாய் ஊதினாலும் அவர்கள் ஊதும் சத்தத்திற்கு செவிகொடாத படிக்கு தன் காதை அடைக்கிற செவிட்டு விரியன் போல் இருக்கிறார்கள். தேவனே, அவர்கள் வாயிலுள்ள பற்களை தகர்த்து போடும். கர்த்தாவே, பாலசிங்கங்களின் கடைவாய் பற்களை நொறுக்கி போடும். கடந்தோடுகிற தண்ணீரைப் போல் அவர்கள் கழிந்து போகட்டும். அவன் தன் அம்புகளை தொடுக்கும்போது அவைகள் சின்ன பின்னமாய் போகக்கடவது. கரைந்து போகிற நத்தையைப் போல் ஒழிந்து போவார்களாக. ஸ்திரீயின் முதிரா பிண்டத்தைப் போல் சூரியனை காணாதிருப்பார்களாக. முள் நெருப்பினால் உங்கள் யானைகளின் சூடேறும் முன்னே, முள் நெருப்பினால் உங்கள் பானைகளின் சூடேறும் முன்னே, பச்சையானதையும் எரிந்து போனதையும் அவர் சுழல் காற்றினால் அடித்து கொண்டு போவார். பழி வாங்குதலை நீதிமான் காணும்போது மகிழ்வான். அவன் தன் பாதங்களை துன்மார்க்கனுடைய இரத்தத்திலே கழுவுவான். அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். ஆமென். ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு நன்றி. இந்த வேளையிலே அப்பா உம்மை துதிக்க கிருபை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை காண செய்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே கண் விழிக்க பண்ணினீரே உமக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே, கடந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் கருமணி போல எங்களை காத்து கொண்டீரே உமக்கு ஸ்தோத்திரம். ரா முழுவதும் எங்களை காத்து கொண்டீரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த வேளையிலே அப்பா உம்முடைய கல்வாரி காட்சியை நினைத்து உம்மை துதிக்கிறோம். உம்முடைய ஆண்டவரே பரிசுத்த இரத்தத்தை இந்த பூமியிலே எங்களுக்காக சிந்தினீர் என்று நாங்கள் ஆண்டவரே ஒரு விசை ஆண்டவரே நாங்கள் நினைத்து கர்த்தாவே அப்பா உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்காக நீ சிலுவை பாடுகளை ஏற்றுக்கொண்டீர் என்று இந்த காலை வேளையிலே நாங்கள் ஆண்டவரே அப்பா நினைக்கிறோம். ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய இரத்தத்திற்காக ஆண்டவரே நாங்கள் கண்ணீர் சிந்துகிறோம். ஆண்டவரே உம்முடைய இரத்தத்திற்காக கர்த்தாவே நாங்கள் வருந்துகிறோம் ஐயா, உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையிலே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை எங்கள் உச்சி முதல் உள்ளங்கால் மட்டும் தெளித்து பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே சுத்திகரிக்க வேணுமாய் செபிக்கிறோம். ஆவியானவரே அப்பா, நீர் எனக்கு தந்த பிள்ளைகள் மீது உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை தெளித்து ஆண்டவரை பரிசுத்தப்படுத்தும்படியாக சுத்திகரிக்கும்படியாக உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆவியான தேவனே, நீர் எங்களுக்கு தந்த கர்த்தாவே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. மருமக பிள்ளைக்காகவும் மருமகளுக்காகவும் பேரன் பேத்திக்காகவும் உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை ஆண்டவரே நீர் சிந்தி நீரை தகப்பனே அவர்களை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களுக்கு உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்தி ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தி ஆண்டவரே நீர் சுத்திகரிக்கும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே அப்பா, உடன் பிறந்த சகோதரிகள் மீது உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை தெளிக்கிறோம். என்னுடைய தாயார் மீது உம்முடைய இரத்தத்தை தெளிக்கிறோம். ஆவியான தேவனே அப்பா, நீர் எங்களுக்கு தந்த சுற்றங்களுக்கு மீதும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை தெளிக்கிறோம். யாவர் மீதும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து பரிசுத்தப்படுத்தும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீர் இந்த நாளிலே சுத்திகரியும் ஆண்டவரே, உம்முடைய இரத்தத்தினாலே எங்கள் பாவம் போக சுத்திகரித்து ஆண்டவரே அப்பா, நாங்கள் ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். ஆண்டவரே அப்பா, பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் உம்மிலே வாழ கர்த்தாவே கிருபை செய்யும். ஆண்டவரே அப்பா, நாங்கள் ஆண்டவரே உம்மில் பக்தி உள்ளவர்களாய் இருக்க கர்த்தாவே கிருபை செய்யும். ஆண்டவரே தேற்றரவாளனே, எங்களுக்கு ஆறுதலை தாரும், எங்களுக்கு சமாதானத்தை தாரும், எங்களை தேற்றி வழி நடத்தும். இந்த நாள் முழுவதும் கூட இரும் ஏசப்பா. எல்லா விபத்துக்களுக்கும் மோச நாசங்களுக்கும் சத்துருவின் சேனைகளுக்கும் சங்காரனுக்கும் பிசாசின் கிரியைகளுக்கும் பில்லி சூனிய கட்டுகளுக்கும் ஏவலுக்கும் செய்வினைக்கும் மந்திரங்களுக்கும் தந்திரங்களுக்கும் எங்களை விலக்கி மீட்டு காத்துக்கொள்ளும். சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தந்து உம்முடைய சமூகத்திலே மகிழ பண்ணும் கர்த்தாவே. வெளியூரில் இருக்கும் ஆண்டவரே இரண்டு பிள்ளைகளை உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே அந்த பிள்ளைகளை சுகபத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளும். ஆண்டவரை போக்கில் வரத்திலும் ஆண்டவரே உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். வண்டியில டூ வீலரில் செல்லும் போது கர்த்தாவே பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தி அறிவையும் தந்து கர்த்தாவே நன்றாக ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் வண்டி ஓட்டுவதில் கவனம் செலுத்தும்படியாக ஞானத்தை தாரும். அவர்கள் ஆண்டவரே அந்த நேரத்திலே கர்த்தாவே என் தேவனுடைய கரம் அவர்களோடு கூட கடந்து செல்லும்படியாக உம்முடைய பொற்பாதத்திலே ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம். ஆவியானவரே அப்படியாய் ஆண்டவரே பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும். அவர்களுக்கு இந்த நாளிலே உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இடமும் தந்து ஆசீர்வதியும். இந்த நாளின் தேவைகள் அனைத்தையும் என் கர்த்தர் சந்தியும், பண பிரச்சனைகளை சந்தியும் ஏசப்பா. ஆண்டவரே ஒவ்வொருவரும் கர்த்தாவே அவர்கள் இருக்கும் இடத்திலே இருவரும் ஆண்டவரே மற்றவர்களிடத்திலே அன்பு செலுத்தி அவர்களோடு ஐக்கியமாய் இருந்து கர்த்தாவே ஆண்டவரே அப்பா நண்பர்களாய் இருந்து ஆண்டவரை வழி நடத்த கர்த்தாவே கிருபை செய்யும். ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தும்படியான பாக்கியத்தை தாரும் ஆண்டவரே. ஒருவருக்கொருவர் உண்மை முத்தமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். அப்படியாய் ஆசீர்வதியும் கர்த்தாவே. பிள்ளைகளுக்கு நல்ல ஞானமும் அறிவும் தந்து ஆசீர்வதியும். உம்மை துதிக்கிற துதியை கர்த்தாவே அவர்கள் வாயில் இருக்க கர்த்தாவே அவர்கள் வாய்களிலே உம்மை துதிக்கிற துதி மாத்திரம் ஆண்டவரே புறப்பட கர்த்தாவே கிருபை செய்யும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உம்மில் தேறின பிள்ளைகளாய் இருக்க கர்த்தாவே உதவி செய்யும் ஆண்டவரே. அப்படியாய் ஆசீர்வதியும். பிள்ளைகளை பாதுகாத்து வழி நடத்தும். அப்படியே கர்த்தாவே சொந்த வேலை செய்யும் மகனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அந்த மகனுக்கு கர்த்தர் ஆண்டவரே நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தாரும் ஆண்டவரை. சரீரத்திலே இருக்கும் சுகவீனங்களை எடுத்து போடும். நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக இந்த காலை வேளையில் அவனை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலே கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும், கையிட்டு செய்கிற வேலையை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அதிலிருந்து மிகுதி எடுக்க கர்த்தர் உதவி செய்யும் ஆண்டவரே. அப்பா மனைவி பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தை தாரும் ஆண்டவரே. அப்பா அம்மா அவன் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவர் எந்த ஒரு குறைவுமின்றி நிறைவாய் இந்த நாளிலே இருக்க கர்த்தர் கிருபை செய்யும். உடுக்க உடையும் உண்ண உணவும் இருக்க இடமும் இந்த நாளிலே தந்து அவர்களுக்கு ஆசீர்வதியும். அவர்களுடைய குடும்பத்தை பெருக பண்ணும். நாளுக்கு நாள் உம்மிலே தேறினவர்களாய் ஆண்டவரை ஆசீர்வதிங்க ஏசப்பா. உம்முடைய ஆண்டவரே வசனங்களையும் வார்த்தைகளையும் ஆண்டவரே அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ள கர்த்தாவே கிருபை செய்யும். அப்படியே ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. அப்படியே கர்த்தாவே படித்து முடித்து வேலை தேடிக்கொண்டு ஆண்டவரே அப்பா பரீட்சை எழுதி முடித்திருக்கிறதான பிள்ளையை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அந்த பிள்ளைக்கு கர்த்தர் நல்ல சுகத்தை பலத்தை ஆரோக்கியத்தை தந்து அவளுக்கு கர்த்தர் நல்ல ஆண்டவரை ஞானத்தை தந்து ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறேன். அந்த எழுதி இருக்கிற பரீட்சையிலே கர்த்தாவே நல்ல மதிப்பெண்கள் பெற்று ஆண்டவரே அதிகாரிகள் கண்களிலே தயவு கிடைக்க கர்த்தாவே கிருபை செய்யுங்க ஏசப்பா. அந்த பிள்ளைக்கு ஆண்டவரே ஏசப்பா நல்லதொரு வேலையை அதிகாரப்பூர்வமாக ஆண்டவரே நீர் தந்தருள வேணுமாய் செபிக்கிறேன். ஆவியானவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்படியா இந்த நாளிலே நீர் ஆசீர்வதிக்க போற உம்முடைய நல்ல தயவுக்காக ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்களால் ஒன்றுமல்ல, என் தேவனால் எல்லாம் கூடும் என்று உம்முடைய பொற்பாதத்திலே ஆண்டவரே மகளை ஒப்பு கொடுக்கிறேன். மகளுடைய கணவன் பிள்ளைகள் எல்லாவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். அவர்களுடைய சுற்றத்தை எல்லாம் ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் வீட்டை ஆசீர்வதியும் ஆண்டவர். அவர்களோடு கூட உம்முடைய கிருபை தங்கி போக்கிலும் வரத்திலும் கூட இருந்து எல்லா விபத்துக்களுக்கும் மோச நாசங்களுக்கும் விலக்கி மீட்டு காத்துக்கொள்ளும். சுகம் பலன் ஆரோக்கியம் தந்து ஜீவ நாட்களை கூட்டி தந்து ஆசீர்வதியும். அப்படியாய் கர்த்தாவே ஆண்டவரே மூத்தவன் செல்லும் ஆண்டவரே வாகனத்தில் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறார். அந்த வாகனத்தின் நிமித்தம் எந்த ஒரு விபத்துக்கள் நேரிடாதவை கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். வாகனம் ஓட்டும் பொழுது நல்ல ஞானமாய் ஓட்ட கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே ஆண்டவரே ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. என் தகப்பனை படித்து முடித்து ஆண்டவர் முடிக்க போகிற தருவாயிலே இருக்கிற மகனை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அந்த மகனுடைய இன்டர்ன்ஷிப்பை கர்த்தாவே நல்ல முறையிலே ஆசீர்வதித்து ஆண்டவரே சென்னையிலே போய் ஆண்டவரே நல்லா முடித்து ஆண்டவரே நல்ல முறையிலே முடித்து நல்ல ஆண்டவரே உமக்கென்று தூய்மையுள்ள பிள்ளையாய் மறுபடியுமாய் சுகபத்திரமாய் திரும்ப கர்த்தாவே உதவி செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். அந்த மகனுக்கு கர்த்தர் ஞானத்தை தாரும், நல்ல வல்லமை தாரும், அறிவை தாரும். ஆவியானவரே அவன் சென்னைக்கு போகிற பயணத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே இந்த நாளிலே சென்னைக்கு போக ஆண்டவரே டிக்கெட் போடும் பொழுது ஆண்டவரே டிக்கெட் புக்கிங்காக கர்த்தாவே கிருபை செய்யும். ஆண்டவரே யாவையும் உம்முடைய பொறுப்புள்ள கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். யாவையும் நேர்த்தியாக செய்து முடிக்க என் கர்த்தர் உதவி செய்ய வேணுமா ஜெபிக்கிறேன். அவனோடு கூட உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். அவனை ஆசீர்வதியும். அவனுடைய ஞானமும் வல்லமையும் ஆண்டவர் உம்முடைய நாமத்திலே பெருகும்படிக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஊழியங்களுக்கு என்று பிரயாசப்படும்படியாக ஜெபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா அந்த காலை வேளையிலே ஆண்டவரை படித்து கொண்டிருக்கிறதான மகளை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அந்த மகளுக்கு கர்த்தர் நல்ல ஞானத்தை தரும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அவளுடைய கிருபை, உம்முடைய கிருபை அவளோடு கூட தங்கி வாசம் பண்ணும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவர் அவளுக்கு விரோதமாய் கர்த்தாவே எந்த ஒரு ஆண்டவரே ஆவியும் சேனையும் ஆயுதங்களும் ஆண்டவரை எழும்பாதபடி கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன். ஆவியானவரே ஸ்தோத்திரிக்கிறேன். அந்த மகள் கூட இருக்கும் பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அவளோடு கூட அன்பு ஐக்கியமாய் இருக்க கர்த்தாவே கிருபை செய்யும். ஆண்டவர் அவள் நல்ல படிப்பை முடித்து வர கர்த்தர் கிருபை செய்யும். நல்ல ஞானத்தையும் புத்தி அறிவையும் தாரும். ஆண்டவர் அங்கு உள்ள ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்க கர்த்தாவே கிருபை செய்யும். ஆண்டவர் அவர்களுடைய ஆண்டவர் கண்களிலே தயவு கிடைக்க கர்த்தாவே கிருபை செய்யும். ஆவியானவரே உம்முடைய வார்த்தைகளையும் உம்முடைய வசனங்களையும் மனதில் கொண்டு அந்த மகள் ஆண்டவரே உம்மை நேசிக்க கர்த்தாவே கிருபை செய்யும். சுகம் பலன் ஆரோக்கியம் தாரும். ஆண்டவரே அந்த பிள்ளை நீதிமானா இருக்க கர்த்தர் கிருபை செய்யும், தகுதிப்படுத்தும். ஆவியானவரே உமக்குள் பிரயாசப்படுகிற பிள்ளையாய் ஆண்டவரே நீர் நடத்துவீராக. இந்த வேளையிலே அவள் தேவைகள் அனைத்தையும் என் கர்த்தர் சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும் தகப்பனே. அவள் இருக்கும் இடத்திலே என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளும். அவள் போகும் இடத்திலும் என் தேவன் பாதுகாத்துக் கொள்ளும். அப்படியே ஆண்டவர் அவள் இருக்கும் இடத்தை சுற்றிலும் உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிற கர்த்தர் தாமே பாதுகாத்து வழி நடத்தும்படியாக நான் ஜெபிக்கிறேன். கூட இருக்கும் பிள்ளைகளையும் அப்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த வேளையிலே தேசத்தில் உள்ள யாவரையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேசத்தில் உள்ள பிள்ளைகள் யாவரும் கர்த்தாவே சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க கர்த்தாவே கிருபை செய்யும். ஆவியானவரே இந்த காலை வேளையிலே கர்த்தாவே வண்டி ஓட்டுநர்களையும் ஆண்டவரே பஸ் ஓட்டுநர்களையும் வாகனங்கள் யாவையும் ஓட்டுகிறவர்களையும் ஆண்டவரை கப்பல் ஓட்டுகிறவர்களையும் ஆண்டவரை ஏரோப்ளேன் ஓட்டுபவர்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. ட்ரெயின் ஓட்டுகிறவர்களையும் ஆவியானவரே அப்பா யாவரையும் கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அதில் பயணம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலே கர்த்தாவே அவர்கள் மீது உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறேன். எந்த ஒரு விபத்துக்களும் நேரிடாதபடி கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். அவர்களோடு கூட உம்முடைய கிருபை ஆண்டவரை வாசம் பண்ணும்படியாக செபிக்கிறேன். அவர்களை என் தேவன் சுகபத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும் ஆண்டவரே. பயணங்கள் ஆண்டவரே நல்ல முறையிலே ஆண்டவரே நடக்க கர்த்தர் கிருபை செய்யும். இந்த நாளிலே நாங்கள் எங்களுடைய செவிகள் ஆண்டவரே எந்த ஒரு விபத்துக்களோ மோச நாசங்களையோ கேட்காதபடி நல்ல செய்திகளை கேட்க உதவி செய்யும். அப்படியாய் ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் நான் செபிக்கிறேன். இந்த வேளையிலே கர்த்தாவே ஓட்டுநர்களுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் தந்து ஆண்டவரே நல்ல முறையிலே வாகனங்களை ஓட்ட கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். அவர்களோடு கூட ஆண்டவரை போக்கிலும் வரத்திலும் ஆண்டவரே என் தேவ ஆவியானவர் உம்முடைய தேவ தூதர்களை சுடரொளி பட்டயத்தை ஏந்திய காவல் தூதர்களாய் அவர்களோடு கூட கடந்து சென்று ஆண்டவர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் இந்த வேளையிலே நான் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே ஆண்டவரே உம்முடைய பொற்பாதத்திலே அர்ப்பணிக்கிறேன். என் தேவன் ஆண்டவரே அப்பா அடியாளின் ஜெபத்தை கேட்டு கர்த்தாவே நீர் மனம் இறங்கும்படியாய் செபிக்கிறேன். ஒவ்வொரு விபத்துக்களையும் என் கர்த்தர் தடுத்து நிறுத்தி ஆண்டவரே அப்பா நீர் நேர்த்தியாய் வழி நடத்தி ஒவ்வொரு ஜீவனையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக அந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்பா அப்படியே செய்யுங்க ஆண்டவரே. அப்பா தேசத்திலே தற்கொலை ஆவிகள் ஆண்டவரே நடமாடாதபடி என் கர்த்தர் ஆண்டவரே நீர் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். தற்கொலைக்கு நேராய் ஆண்டவரே தீவிரிக்கிற கர்த்தாவே ஆண்டவர் அப்படிப்பட்டதான இருதயங்களை என் தேவன் ஆண்டவரே நீர் அவர்களுடைய இருதயத்தில் இருக்கும் ஆண்டவரே அப்பா காயங்களை என் தகப்பன் கட்டி ஆண்டவரே அவர்கள் ஆற்றி தேற்றி ஆண்டவரே அவர்களுடைய இருதயத்திலே பேசு ஆண்டவரே அவர்களை நீ ஆண்டவரை நல்ல முறையிலே நீர் ஆண்டவரே இந்த பூமியிலே வாழ செய்யும்படியாய் செபிக்கிறேன் ஐயா. அப்படிப்பட்டதான ஆண்டவரே தற்கொலை ஆவிகளை என் கர்த்தர் ஆண்டவரை நீர் அகற்றி போடும்படியாக இந்த வேளையிலே உம்முடைய பொற்பாதத்திலே ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே அப்படியாய் நடத்தும். இந்த நாளிலே சுகவீனமாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து நீடித்த ஆயுசு நாட்களை கட்டளை இடும்படியா இந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே ஆஸ்பத்திரி ஊழியங்கள் செய்யும் டாக்டர்களை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். நர்ஸ்மார்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் பாதுகாத்து கொள்ளும். அப்படியே இராணுவ வீரர்களை ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். அப்படியாய் போலீஸ் வேலை செய்யும் கர்த்தாவே பிள்ளைகளை உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அவர்களையும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும்படியாக செபிக்கிறேன். ஆண்டவரே தேசத்துக்காக ஆண்டவரே அவர்கள் ஜனங்களுக்காக ஆண்டவரே அவர்களுடைய பணிகளை செய்கிறார்கள். அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக உம்முடைய பொற்பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர் அவர்களுக்கு ஜீவனுக்கு ஏதுவான எந்த ஒரு கெடுதலுமின்றி அவர்களை ஆண்டவரே ஜீவன் நாட்களை கூட்டி தந்து சுகமும் பலமும் ஆரோக்கியமும் தந்து நீர் ஆண்டவரே அவர்களை ஆசீர்வதிக்க வேணுமாய் செபிக்கிறேன். ஆண்டவர் அப்படியே ஆண்டவர் அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் சந்தித்து என் கர்த்தர் வழி நடத்த வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும் கர்த்தாவே. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. என் தகப்பனை ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்து வழி நடத்த போற உம்முடைய நல்ல கிருபைக்காக ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியே கர்த்தாவே மதுபானத்தின் பின்னே போய் கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் மனம் திரும்ப பண்ணும். ஆண்டவர் அவர்கள் மனைவி பிள்ளைகளோடு அன்பு ஐக்கியமாய் இருக்கும்படியான ஆண்டவரே குணத்தை கர்த்தர் கட்டளையிடும். ஆண்டவரே போதையின் பின்னே போகாதபடி ஆண்டவரே அப்பா போதைகளே இல்லாதபடி என் கர்த்தாவே ஆண்டவரே நீர் ஆண்டவரே நீர் செய்யும்படியாக செபிக்கிறேன். அவர்களை கர்த்தாவே ஆண்டவரே தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிந்த பிள்ளைகளாகவும் ஆண்டவரே மனைவி சொல் கேட்கிற பிள்ளை கணவன்களாகவும் ஆண்டவரே நீர் மாற்ற வேணுமாய் செபிக்கிறேன். தூய வழியிலே நடத்தி அவர்கள் ஆண்டவரே குடும்பத்தில் ஆண்டவரே ஒரு அன்பு ஐக்கியத்தை ஆண்டவரே அவர்கள் குடும்பத்திலே உண்டு பண்ண வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியாய் அந்த குடும்பங்களை என் கர்த்தர் ரட்சிக்க போற உம்முடைய நல்ல கிருபைக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதிங்க ஆண்டவரே. என் தகப்பனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன் கர்த்தாவே. இந்த வேளையிலே கர்ப்பஸ்திரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே அநேக ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே கர்ப்பஸ்திரிகளாய் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தருடைய சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. தாய் வேறு பிள்ளை வேறுபாய் ஆண்டவரே சுகப்பிரசவத்தை என் கர்த்தர் கட்டளையிட வேணுமா இந்த நாளிலே நான் செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதித்து ஆண்டவரே நீர் ஞானமாய் ஆண்டவர் அவர்களை நடக்க பண்ணுவீராக. என் தகப்பனே அவர்களுக்கு கர்த்தர் நல்ல சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்து நீடித்த ஆயுசு நாட்களை தாரும். இன்னும் பிறக்க போகிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே உம்முடைய நாமத்தை அறிந்து கொள்ளுகிற பிள்ளைகளாய் அவர்கள் வளர்க்க கர்த்தாவே கிருபை செய்யும். தூய வழிகளிலே பிள்ளைகளை ஆண்டவரை வழிநடத்த அவர்களுக்கு நல்ல ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் கர்த்தர் தரும்படியாக இந்த வேளையிலே நான் செபிக்கிறேன். அப்பா அப்படியே செய்வீராக. அந்த வேளையிலே அப்பா தேசத்திலே ஊழியம் செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் கர்த்தர் ஆண்டவரை நீர் வழி நடத்த வேணுமாய் செபிக்கிறேன். அவர்களோடு கூட உம்முடைய கிருபை வாசம் பண்ணும்படியாய் செபிக்கிறேன். அவர்களோடு கூட என் தகப்பன் கடந்து செல்ல வேணுமாய் செபிக்கிறேன். அவர்கள் ஊழியம் பார்க்கிற இடங்களிலெல்லாம் என் தேவ ஆவியானவர் அசைவாடும்படியாய் செபிக்கிறேன். அவர்கள் வாய்களில் இருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தைகளும் கர்த்தாவே உம்முடைய வல்லமையான வார்த்தைகளாய் ஆண்டவரே உம்முடைய தேவ வார்த்தைகள் புரண்டு வர கர்த்தாவே ஜனங்களை மறந்திரும்ப பண்ண கர்த்தாவே நீர் உதவி செய்வனுமாய் செபிக்கிறேன். அவர்களோடு கூட என் தேவன் ஆண்டவரே நீர் ஆண்டவரே வாழும்படியாய் செபிக்கிறேன். ஆண்டவரே அவர்களை கர்த்தர் ஆண்டவரே நல்ல ஞானத்தையும் நல்ல கர்த்தாவே ஆண்டவரே அன்பையும் நீதி நீ ஆண்டவரே அப்பா நீடித்த பொறுமைகளையும் அவர்கள் மத்தியிலே நீர் ஆண்டவரே கொடுக்க வேணுமாய் செபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் வாசம் பண்ணி அவர்கள் எங்கு சென்று ஆண்டவரை ஊழியம் செய்கிறார்களோ அங்கெல்லாம் என் தேவன் ஆண்டவரே நீர் உம்முடைய அக்கினி அபிஷேகம் இறங்கி கிரியை செய்யும்படியாய் செபிக்கிறேன். உம்முடைய வல்லமை அவர்களுடைய ஆண்டவர் வார்த்தைகளிலே புறப்பட வேணுமாய் செபிக்கிறேன். அவர்களை அப்படியே ஆசீர்வதியும். அவர்களுடைய தேவைகள் அனைத்தையும் கர்த்தர் சந்தியும். அவர்களுடைய மனைவி, பிள்ளைகள், குடும்பங்கள், தாய் தகப்பன் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து ஊழியங்களை பெருக பண்ண வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும். அப்படியாய் கர்த்தாவே ஆண்டவரே அப்பா விசுவாச குடும்பங்களை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். தேசத்தில் உள்ள விசுவாச குடும்பங்கள் யாவரையும் உம்முடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் தாமே பாதுகாத்து கொள்ளும். அவர்களுடைய பிள்ளைகளை கர்த்தாவே நல்ல முறையிலே வளர்க்க அவர்களுக்கு ஞானம் தாரும். உமக்குள்ளாய் அறிவுள்ள பிள்ளைகளாய் வளர்க்க கர்த்தர் அவர்களுக்கு ஞானம் தாரும். ஆண்டவரே உமக்கென்று ஆண்டவரே பிள்ளைகளை பரிசுத்தமாய் பக்தி வைராக்கியமாய் வளர்க்கும்படியான ஞானத்தை தாரும். அப்படியே ஆசீர்வதிப்பீராக. ஜீவ நாட்களை கூட்டித்தாரும். அவர்களுக்கு நல்ல சுகம் பலமும் ஆரோக்கியத்தையும் தந்து உம்முடைய சபையிலே நிலை ஆண்டவரே அப்பா நிலையான தூண்களாய் நிற்க கர்த்தர் கிருபை செய்ய வேணுமாய் செபிக்கிறேன். அப்படியே செய்யும், ஆசீர்வதியும் கர்த்தாவே. இந்த வேளையிலே ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என் தேவன் தாமே பொறுப்படுத்தி நடத்தும்படியாக அந்த வேளையிலே செபிக்கிறேன். அப்படியே ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கிருபைக்குள்ளாய் மூடி மறைத்து கொள்ளும் ஆண்டவர். இந்த வேளையிலே கர்த்தாவே தாழ்த்தி தகன பலியாய் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் இனிய நாமத்தில் செபிக்கிறேன். என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே, ஆமேன். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஏசப்பா அந்த வேளையிலே ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.